ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஹேர் பேக் வந்து பார்த்திங்கன்னா சொட்டை தலையிலேயே வந்து முடி வளர வைக்கக்கூடிய தன்மையை தான் வந்து இந்த பொருள்களுக்குள்ளே வந்து இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதில் வந்து நான் எடுத்துக்கக்கூடிய பொருள்கள் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இது நாலு தான் வந்து ரொம்ப முக்கியம். அதில் சேர்த்துருக்க வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, உளுந்தம்பருப்பு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய், இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கலாம். இது எதுக்காக வந்து நான் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முடி வெடிப்பு இல்லாமல் இருக்கணும் இந்த பனி வெடிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காவும் பச்சைப்பயிறு, உளுந்து இதை மூணு வந்து நான் சேர்த்துருக்கேன். இது மூணு வந்து தேவையில்லை. நான் என்னுடைய முடி வந்து வெடிப்பு இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். அரைச்சி நல்லா வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டிட்டேன். ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, நார்மலாக இருக்குது. நான் அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தலையில் வந்து ஒரு கொஞ்ச நேரமாச்சும் அந்த சத்துக்கள் வந்து இறங்கணும் இல்லையா, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். இதே நம்ம தண்ணியாட்டம் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக வடிஞ்சு அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்தோம்னா அந்த திக்னஸ்க்கு வேண்டி நமக்கு எங்கேயும் வடியாது, தலையோடு அப்படியே நின்றுக்கும். இப்போ பாப்பாவோட தலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொட்டை இருக்குது. அதாவது எப்படி அவளுக்கு அந்த பூச்சி வெட்டு இது எப்படி வந்துச்சு என்னங்கிறது தெரியல. லைட்டாக ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு துளி தான் இருந்துச்சு, ஒரு சின்ன காசு அகலத்துக்கு தான் இருந்துச்சு. நம்ம இருபத்தஞ்சி பைசா காயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயின் அளவுக்கு தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கை அகலத்துக்கு அந்த ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருந்த இடத்துல வந்துருச்சு. அப்புறம் அங்கங்கே முடி உள்ள இடத்துல ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சிருச்சு. உடம்புலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இறங்கிருச்சு. அவளுடைய உடம்பு ஃபுல்லாக நெஞ்சுக்கிட்ட, முதுகில், கை கால் எல்லா பக்கமுமே இருக்குது, அரிக்குது. அந்த இடத்துல முடியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பின்னாடி வந்து பேக் கேமராவில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் முடி எப்படி இருக்குது, அந்த இடத்துல முடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு சொட்டையாயிருச்சு. இப்போ இதை வந்து நான் இந்த மாதிரி ஹேர் பேக் போட்டு, எந்த ஹேர் பேக் நான் வந்து போட்டு வந்து நான் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதனுடைய முழு பலனை ரிசல்ட்டை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் காமிக்கிறேன் பாருங்கள். பின்னாடி பேக் கேமராவில் வந்து போட்டு தான் நான் தடவிட்டுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அவள் தலைக்கு குளிச்சுட்டு உடனே வந்து பண்ண வீட்டில் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் மற்ற பக்கம் இருக்கிற முடிக்கும் இந்த இடத்துல முடி இல்லாமல் இருக்கிறதுக்கும் வித்தியாசத்தை பார்த்தாலே தெரியும் பாருங்கள்.
ஹேர் பேக் போட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முடியெல்லாம் இழுத்துருச்சு, ட்ரை ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது எப்படி முடி அந்த பக்கம் முடி எப்படி இருக்குது, இந்த பக்கம் முடி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கும் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். என்னோடய முடியை பாருங்கள். இப்போ வந்து நான் மெயின்டைன் பண்ணாமல் விட்டதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு கொட்டியிருக்கு. மறுபடியும் வந்து இப்போ ஹேர் பேக் போட்ட பிறகு முடி கொட்டுறது நின்றுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.